ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். So Girish, Universal Crown Director of Vestige. Friends, நான் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டேஜ்க்கு முன்னாடி சிங்கப்பூர் வரணுன்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருந்தேன். ஸோ சிங்கப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆஃப் the dream. ஆனால் என்னால் வர முடியல. Because அந்த அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட் அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசா அது இதுன்னு எல்லாம் கேன்சல் ஆச்சு. பட் இப்போது அந்த ஹோட்டல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேன் பசிஃபிக்கில் வந்து நான் வேலை செய்கிறதா இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் பேன் பசிஃபிக் ஹோட்டல். ஸோ அந்த இடத்துல நான் வேலை செய்ய வேண்டிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி பார்க்க வந்திருக்கேன். ஸோ எப்படின்னா வெஸ்டேஜ் மூலியமாக, ஓகேங்களா? ஸோ பாருங்கள். அண்ட் அதே மாதிரி சிங்கப்பூர் எல்லாமே பேக்ரவுண்ட் எல்லாமே உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து டூரிஸ்ட்டாக வருவேன்னு நான் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ பாருங்கள். ஸோ இது வந்து வெஸ்டேஜோட ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக மட்டும்தான் முடிஞ்சது, ஓகேங்களா? ஸோ இதில் பில்டிங்ஸ் எல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். ஒன் மினிட் பாருங்கள். வா, எப்படி இருக்குது பாருங்கள். எஸ், நான் ஆல்ரெடி துபாய் போயிருக்கேன். பட் சிங்கப்பூர் வந்து this actually first time. First டைம்னா இங்கே உள்ளே வந்திருக்கேன். நான் வந்து இன்டர் கனெக்டடு ஃப்ளைட்னால் பாதி வரைக்கும் வந்துட்டு, அதாவது வியட்நாம் போயிருக்கேன். பட் சிங்கப்பூருக்குள்ளே வரல. பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலிமா.